இது என்ன செடிங்க? இது கொடி மாதிரி வளருது.
ஆமாம் சார், இது வந்து பார்த்தீங்கன்னா இலைக்கள்ளி, இலைக்கள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க. இலைக்கள்ளி இதனோட தன்மை பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து கள்ளி வகையை சேர்ந்தது தான். இப்போ நம்ம பிரண்டை வகை இருக்குது பார்த்தீங்களா, பிரண்டை வகை, பிரண்டையும் கள்ளி வகையை சேர்ந்தது தான்.
சரி. ஓகே.
இது நீங்கள் ஒரு செடி வீட்டில் வச்சுக்கிட்டீங்கன்னா போதும். இப்போது பொதுவாகவே வந்து 40 வயசு ஆகிட்டாக்கா ஜாயிண்ட் பெயின்லாம் வரும், மூட்டு வலி வரும், எலும்பு பிரச்சனை, எலும்பு தேய்மானம்லாம் சொல்கிறீங்களா. இதில் கால்சியம் நிறைய இருக்குது, கால்சியம் நிறைய இருக்குது, உப்புத்தன்மை நிறைய இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா இதில் ஒரு 4 இலை 5 இலையை காலையில் வந்து ஒரு துவையல் மாதிரியோ ஊறுகாய் மாதிரியோ அந்த மாதிரி பண்ணி சாப்பிட்டீங்கன்னாக்கா உடனே இந்த மூட்டு வலியை குறைக்கும்.
ஓகே. ம்.
மூட்டு வலி பயங்கரமாக இருக்குது, மாத்திரை போட்டால் சரியாகல, தைலம் தேய்க்கிறேன், ஆயில் மசாஜ் பண்ணுறேன், சரியாகலை அப்படிங்கிறவங்க கூட இதில் ஒரு 4-5 இலையை எடுத்து அழகாக நல்லா மைய அரைச்சி இதை சாப்பிட்டாங்கனாக்கா உடனே அந்த மூட்டு வலி உடனே குறைக்கும், உடனே ரிசல்ட் பார்க்கலாம். அவனா சொல்கிறேன், நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க, சரியில்லைன்னா எனக்கு கேளுங்க, நான் சொல்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு இதுக்கு வந்து ஷூரிட்டி கொடுக்கலாம். நான்.